சாரீஸ் வாங்கினாலும் ப்ளவுஸ் வாங்கினாலும் கலர் போகலை, நல்லா லுக்காக இருக்குது.
கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து வேறு லெவலில் இருக்குது.
ஃபஸ்ட் டைம் விசிட்டிங்லேயே எனக்கு வந்து பிடிச்சிடுச்சு.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
மாண்பு அம்மா அவர்களை வணங்கி நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் தேர்தல் நேரத்தில் நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது பல்வேறு கோரிக்கை வைத்தீர்கள். அதையெல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். நல்ல சாலை வசதி வேணுங்க, அருமையான சாலை வசதி. கிராமத்திலையும் தார் சாலைகள் அமைத்துக் கொடுத்துருக்கிறோம். குடிநீர் வசதி வேணும்னு கேட்டீங்க, மேச்சேரி நங்கவள்ளி கூட்டுக்குடி திட்டத்துல அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறோம். அதோட கல்லூரி, இங்கேயே பாலிடெக்னிக் கல்லூரி, பிரம்மாண்டமான பாலிடெக்னிக் கல்லூரியை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளை நன்றாக படிக்க முதியோர் உதவித்தொகை, பட்டா மாறுதல், இன்னைக்கு கிராமப்புற பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக நிறைய திட்டங்களை நாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய திட்டம் கொடுப்போம். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டில் இருந்தாலும் முதலமைச்சர் தொகுதி என்பது இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதி தான். நீங்க எந்த இடத்துல போய் எடப்பாடின்னு சொன்னாலும் உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். ஐயா, அப்படி உங்களால் நான் மரியாதை பெற்றிருக்கின்றேன், உங்களுக்காக உழைப்பேன். ஆகவே இன்றைக்கு நம்முடைய தொகுதியிலிருந்து ஒருவர் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருகின்ற பொழுது இந்த தொகுதி இன்னும் வேறு வளர்ச்சியை காண முடியும் என்ற செய்தியை சொல்லி வாக்களிப்பீர், இரட்டை லட்சணத்திற்கு வாக்களிப்பீர். இரட்டை லட்சணத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்திலே எடப்பாடி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற உங்களுடைய பொன்னான வாக்கினை இரண்டு லட்சணத்தில் அளிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.